Welcome to Sj vershini. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து ஸ்ரீ ஸ்வாட்டுங்க. ஸ்ரீ ஸ்வாட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து நம்ம ஒயிட் கலர் அடுக்கு சங்குப்பூ வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அதனுடைய இதுதான் பாருங்களேன், ஸ்ரீ ஸ்வாட். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. அடுத்தது இன்னும் ரெண்டு, இதுவுமே விரியலை, இதுவுமே விரியலை, முட்டுக்களோடு இருக்குது. மழை வேற இந்த ஃபோனில் அப்படியே மேலே படுதா, ஸோ அது வேற வருது. இவங்க வந்து பென்னி பீப்புங்க, பென்னி பீப்பு. அடுத்தது இவங்க வந்து black pink NK, black pink NK. இவங்க நல்ல ஒரு டார்க்கு கலருங்க, ராணி பிங்க்கில் டார்க்காக வரும். இவங்க இந்த வாட்டி எத்தனை பெட்டல்ஸு? 2 3 4 5 6 7 பெட்டல்ஸ் வந்திருக்காங்க. இவங்க வந்து 10 பெட்டல்ஸ் வரும், 8 பெட்டல்ஸ் வருங்க இவங்களோட யூனிக்கு. இப்போ இந்த வாட்டி 7 பெட்டலாக வந்திருக்கிறாங்க. Black pink NK. இப்போ இவங்க வந்து யானிங்க. நேற்று ஒரு பூ பூத்துருந்தாங்க, அப்படியே ஸ்டாக் உடஞ்சி போச்சு. இவங்க யானி ஒரு ஆஷ் இங்கிலீஷ் கலராட்டம் வருங்க. யானி தாரிக்கா மாதிரியே இருப்பாங்க. யானி தாரிக்காலாம் ஒன்றா இருக்கும்னு சொல்லுவேன். இவங்க வந்து நாம் டேங்க், இவங்க வந்து நாம் டேங்க். அப்புறம் இவங்க ரயாரி. தண்ணி உள்ளே ஃபுல்லாக இருக்கிறத பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு, கலரே இதுலேயே ஃபேடாக இருக்கும். ரயாரி. இப்போ நான் கொடையை பிடிச்சிட்டு தாங்க வந்து எடுக்கிறேன், இல்லைன்னா நேற்றையும் இப்படி தான் முடியாமல் போச்சு. இங்கே பாருங்கள், லுவாங்கி, லுவாங்கி கலர் என்னமா இருக்குது பாருங்கள். அந்த கொடை பிடிக்கிறதுனால கிளாரில் கொஞ்சம் கலர் மாறி வருது. இப்போ பாருங்கள், நனைஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, அழகாக இருக்குல்ல? அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும். இங்கே பாருங்களேன், இவங்க கேசினி அழகாக மல்டி பெட்டல் தாங்க. ஒரு லேயருக்கு இன்னொரு லேயருக்கு அழகாக ஃபினிஷிங்காக வந்திருப்பாங்கங்க. இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டு இதில் வந்து பிளெயினாக இருக்கா, ரெண்டாவது இதில் வந்து லைன் வந்திருக்கும். அவ்வளோ ஷார்ப் ஷார்ப்பாக அவ்வளோ இதாக இருக்குங்க. இவங்களை கூட்டமாக வச்சு பார்க்கணுன்னு ஆசை. இங்கே பாருங்களேன், அதுக்கேற்ற மாதிரி நிறைய வந்திருக்கு. இன்றைக்கி 2 ப்ளூம் ஆகிருக்கிறாங்க கேசினி.
அடுத்தது இவங்க வந்து கோல்டன் மேங்கோ. இவங்க நேற்று பூத்து இருந்துருக்குறாங்க. காலையில் இவங்க ப்ளூம் ஆகும்போது பார்த்தா நல்ல ஒரு டார்க்கு எல்லோயிஷ் ஆரஞ்சு மாதிரி இருக்குங்க. அவ்வளோ தான் சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்க, இந்த நடுவில் அந்த லைன்ஸ் வந்து அப்போ அந்த சமயம் பார்க்க முடியாது. அப்புறம் நேரம் போக போக தான் நமக்கு அந்த கலர்ஸ் தெரியுங்க. இப்போ இந்த அவுட்டரில் இருக்குது பார்த்திங்கன்னா அதுலேயும் நல்ல டார்க்கு கலராக இருக்கும். வாங்க அடுத்தடுத்து பார்க்கலாம். இவங்க வந்து மிஸ் ரூபி. இங்கே பாருங்கள், தண்ணியில் ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு மிஸ் ரூபி. இவங்க பாருங்கள் என்ன மாதிரி ஒரு பிங்க்கு. அப்புறம் சான் ஆண்டனியூ, சான் ஆண்டனியூ நல்லா நேற்று பூத்துருந்துருக்குறாங்க இவங்க. அப்புறம் கோல்டன் த்ரெட்டு விரிச்சிடலாமா? அடுத்தடுத்து மட்டும் இவங்க நல்ல டார்க்காக இருக்கும், கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிருக்காங்கங்க. ஆனால் அந்த நடுவில் வர அந்த கோடு மட்டும் ஸ்ட்ரைப் மட்டும் அப்படியே இருக்குது. இன்னுமே நல்லா திக்காக இருக்கும். இன்னுமே நல்லா திக்காக இருக்கும். பாருங்க, இதுதான். அடுத்து இவங்க வந்து ரெட் லம்டான் போட்டு முடிச்சிட்டாங்க. யாண்டி சந்திரா பாருங்க, யாண்டி சந்திரா மல்டிபெட்டல் தான். கலர் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும். அடுத்தது ரெட் லாம்டான் இங்கேயும் பூத்துருக்குறாங்க. அடுத்து ஒரு மொட்டு இருக்குது. ஓ, நல்லாவே மழை வந்துடுது. இது தாங்ஸ்ட்ரீ ஃபியூஸ் ஆகிருக்குது. இது ஃபியூஸ் ஆகிருக்கு பாருங்கண்ணா. ஸ்பைடர் லில்லி நம்ம எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு திரும்ப நட்டு வச்சுருக்குறோம். எல்லாமே ஸ்ப்ரவுட் ஆகிட்டு வந்துட்டுருக்குறாங்க பார்த்தீங்களா, நிறைய பேர். இங்கே கொஞ்சம் க்ளீன் பண்ணியிருந்தேன். இது போல் தாங்க இருந்தது. ஃபுல்லாக நம்ம பிளான்ட் என்ன வச்சுருக்கோன்றது தெரியாமையே எல்லாம் உள்ள நிறைய பூண்டு செடிகளாக இருந்தது. இப்போ இந்த பிட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். அதே போல் தான் இந்த இடத்துலையும் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணிட்டு பாருங்களேன், விட்டுட்டு போனது தான். ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது பாருங்கள். இந்த ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் கேப் விட கேப் விட பண்ணிகிட்டே இருந்தோம். அடுத்து இங்கே பாருங்களேன், இதெல்லாம் எடுத்து போட்டு வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வேறு நாற்று எடுத்து நட்டு வைக்கணும். எப்போ நட்டு வைக்கணும்னு தெரியல. மழை பெஞ்சிட்டே தான் இருக்குது. இப்போ தெரியும், கொடை பிடிச்சிட்டு தான் வந்தது. இப்போ ஜாஸ்தியாக மழை வந்துருச்சு. போயிட்டு வந்து அப்புறம் மீதி வீடியோவை அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இங்கே பாருங்கள், எல்லாம் கமுத்தி போட்டு வச்சுருக்கிறேன். ஓ, ஜாஸ்தியாக வருது. இன்னும் அந்த பக்கம் போய் பார்க்கணும்.